வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. உங்களை எல்லாருக்கும் தெரியும், நேற்று யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக வந்து டிசிசி கூட்டங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யாழ் மாவட்டத்தில் அந்தந்த கச்சேரிகளில் நடைபெற்று வருது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். அதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து அனைத்து கூட்டங்களையும் தவறாமல் கலந்து கொண்டு அங்கே மக்களின் குரலாக தேவைகளையும் மக்களுக்கான தேவைகள், மக்களுக்கான என்ன சொல்றது அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் வார நிதிகள் குறித்தும் பேசி வர்றாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நேற்றும் சில வீடியோக்கள் வெளியாக இருந்தது. அது தொடர்பாக எல்லாரும் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கச்சேரி, யாழ்ப்பாண கச்சேரியில் நடைபெற்ற டிசிசி கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயமே. இன்றைக்கு வந்து அந்த கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் அங்கே கலந்து கொண்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களுக்கும் வாய் தகராறு இரண்டு நபர்கள், அதாவது கௌரவ ரெண்டு எம்பிக்கு இடையில வந்து வாய் தகராறு முட்டி போய் ரெண்டு பேரும் மாறி மாறி தங்களே தாங்களே பேசிக்கொண்டதாகவும், அவர் இவரை பேச இவர் அவரை பேச பிரச்சனை பெருசாக போக கௌரவ அமைச்சர் அவர்கள் வந்து இதில் தலையிட்டு வந்து அவரும் சில வார்த்தைகளை விட்டதாகவும் தகவல் வெளியாக இருக்கு. என்ன பொறுத்த மட்டிக்கு மூன்று பேரும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். இவர்கள் அனைவருமே கௌரவமான ஒரு பதவியில் இருப்பவர்கள். அவர்களுக்கான மரியாதையும் அவர்களுக்கான அங்கீகாரத்தையும் இந்த சமூகம் வழங்கணும் என்றது என்னுடைய கருத்து. இப்படியான கூட்டங்கள்ல வந்து ஒரு நாகரிகமான முறையில எல்லாத்தையுமே அணுகி ஏற்பாட்டு குழுக்கள் சரிபட செய்யணும் என்றது என்னுடைய கருத்து. என்ன பொறுத்த மட்டும் இது என்ன நடந்தது, என்னத்துக்காக இந்த பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னா, இந்த கணக்கு வழக்கு நிதிகள் ஒதுக்கீடு, அதாவது அபிவிருத்தி தொடர்பாக மக்களுடைய என்ன சொல்றது, உங்களுக்கு தெரியும் தானே, பொருளாதார ரீதியா வந்து அரசாங்கத்திலிருந்து இவ்வளவு நிதிகள் ஒதுக்கப்படுதுன்னு சொன்னா அந்த நிதிகள் எவ்வாறு செலவிடப்படுகின்றது, மக்களுக்கு எவ்வாறு அபிவிருத்திக்கான நிதிகள் வந்து வழங்கப்படுகின்றது, அது தொடர்பாக வந்து நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து மிக ஒரு காரசாரமான கேள்விகளை எழுப்பியிருந்தார் டிசிடி கூட்டங்களை வந்து. இன்றைக்கு அது சம்பந்தமான விடயம் தொடர்பாக பேசும் பொழுதுதான் என்ன சொல்றது, ரெண்டு பேருக்கும், அதாவது ரெண்டு கௌரவ MP இடையில வந்து முருகல் நிலை ஏற்பட்டதாகவும் அதன் தொடர்ச்சியாகவே இந்த மிகப்பெரிய ஒரு பேசும் பொருள், அதாவது ரெண்டு பேருக்கும் இடையில வாய் தகராறு ஏற்பட்டு என்ன சொல்றது, என்னன்னு சொல்ற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரையும் விமர்சனம் செய்யறதுக்கு எங்களுக்கு தகுதி கிடையாது. நடந்த சம்பவத்தை இதுல பதிவு செய்யறோம். என்ன பொறுத்த மட்டிக்கு மூன்று பேர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், மக்களுடைய பிரதிநிதிகள், மக்களுடைய ஓட்டு, மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் ஓட்டு போட்டு எவரை தேர்வு செய்து அனுப்புகிறோமோ அவர்களுக்கான அங்கீகாரத்தையும் மரியாதையும் அவருடைய MP காலம் முடியும் வரை அரசாக இருந்தாலும் ஆளும் அரசாக இருந்தாலும் என்ன சொல்றது அரசு ஊழியர்களாக இருந்தாலும் அதுக்கான மரியாதையை வழங்கணும்ன்றது என்னுடைய கருத்து. என்னை பொறுத்தவரைக்கும் மக்கள் தான் இங்கே ஆட்சியை நிர்ணயிக்கிறாங்க. எங்கே இருந்தாலும் ஜனநாயக நாட்டில் வந்து மக்களுடைய ஓட்டு தான் அது பவர்ஃபுல். அதை வச்சு கொண்டு தான் அரசாங்கம் நடைபெற்று வருது. அதன் அடிப்படையில் வந்து கௌரவ எம்பிமார்களுக்கான மரியாதையை யாராக இருந்தாலும் வழங்கணும். சக மனிதராக இருந்தாலும் சக எம்பியா இருந்தாலும் அவர்களுடைய கௌரவத்தை விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் மறந்து அந்தந்த பொது இடங்களில் வந்து அதுக்கான மரியாதையை வழங்கி செயற்படணும் என்றது என்னுடைய கருத்தை. நிச்சயமாக இந்த பதிவு செய்யணும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இன்றைக்கு நடந்த சம்பவம் குறித்து தான் வீடியோ பதிவு செய்கிறேன். நிச்சயமாக இது இந்த கூட்டம் நடைபெறது என்னத்துக்குன்னு சொன்னால் மக்களுக்கான அபிவிருத்தி சம்பந்தமான ஆலோசனை கூட தான். இது வடிவா தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. கவர்மெண்ட் அதாவது அரசாங்கத்தால வழங்கப்படுகிற நிதியை வந்து எவ்வாறு மக்களுக்கு செலவழிக்க போறோம், மக்களுடைய அபிவிருத்திக்காக எவ்வாறு செலவழிக்க போறோம்னு சொல்லி ஆலோசனை கூட்டம் மாத்திரம் தான். இதுல வந்து ஆரோக்கியமான பேச்சுக்களையும் ஆரோக்கியமான என்ன சொல்றது முன் கருத்துக்களை முன்வைக்கலாம். ஏன்னு சொன்னா அப்பதான் மக்களுக்கு அது எவ்வாறு அந்த நிதிகள் போய் சேரப்போகுது என்றதை என்ன சொல்றது நாம வந்து கருத்து மூலம் வந்து முன்னெடுத்து வைக்கலாம். ஆனா சண்டை பிடிச்சு கொண்டு இருந்தோம்னு சொன்னா மக்களுக்கும் பிரயோசனம் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் ரெண்டு தரப்பா இருந்தாலும் அரசியல் கட்சிகள் ரெண்டு தரப்பா இருந்தா கூட இது மக்களுடைய பிரச்சனைன்றதை கவனத்துல கொள்ளுங்க. மக்களுக்கு தேவையான விடயங்களை வந்து கவனம் செலுத்துங்க. மக்களுடைய அபிவிருத்தியை நோக்கி போங்க. எங்களுடைய கருத்து இதுதான். நீங்களே உங்களுடைய தரத்தை இறக்கிக் கொள்ள வேண்டாம் என்றது எங்களுடைய தாழ்மையான கருத்து. நிச்சயமாக இன்றைக்கு டிசிசி கூட்டங்கிற கூட்டத்தில் வந்து இந்த விடயம் தான் நடைபெற்றது. அது சம்பந்தமான வீடியோட சந்திச்சோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.